என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மணலி சிபிசிஎல் நிறுவனம் அருகே கூட்டு சாலையில் சுமார் மூன்றரை கோடி மதிப்பில் புதிய சாலை பணி அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. பொன்னேரி பஞ்சட்டி நெடுஞ்சாலையில் கூட்டு சாலையில் பெரும் மழைக்காலங்களில் மிகவும் சேதமடைந்து போக்குவரத்து நெரிசல், கனரக வாகனங்களால் பல்வேறு விபத்துகள் ஏற்படுகின்றன என்று பொதுமக்கள் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது கோரிக்கை விடுத்திருந்த நிலையில், அதனை தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்த நிலையில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் Kalanidhi Veerasamy Chennai petroleum corporation limited நிறுவனத்தின் சமூக பாதுகாப்பு நிதி மூலம் மூன்றரை கோடி மதிப்பில் புதியதாக சாலை அமைக்கும் பணியை பூஜை போட்டு துவக்கி வைத்து சாலை பணிகளை நேரில் வந்து பார்வையிட்டு பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, மண்டலக்குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம், சிபிசிஎல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் திரு சங்கர், பொருளாதார இயக்குநர் திரு ரோஹித் குமார் அகர்வால், சிபிசிஎல் நிறுவன அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.